இன்னைக்கு விவசாயத்துறையில சோளம் வந்து ஒரு பிரதான பயிரா இருந்துட்டு இருக்கு. இந்த சோளத்தை அறுத்து போர் வைக்கிறதுக்கு பெருமளவு லேபர் இன்னைக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம ஆள் பற்றாக்குறை இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு எங்களோட நிறுவனத்துல ரீப்பர்ன்ற ஒரு கருவியை வந்து இன்னைக்கு வந்து பெருமளவு விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த ரீப்பரை பயன்படுத்தி உங்க நிலத்துல இருக்கிற சோளத்தை வந்து அறுத்து ஒரு பக்கமா ஈஸியா உங்க டிராக்டரை பயன்படுத்தி நீங்க வந்து ஆஹ், ஒரு பக்கமா வந்து போட முடியும். இந்த ரீப்பரை பயன்படுத்துறது மூலமா பெருமளவு வந்து ஆட்கூலியை வந்து குறைக்க முடியும். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த ரீப்பர் மட்டும் இல்லாம இன்னைக்கு அடுத்த லெவல், அதாவது வந்து முழுக்க முழுக்க கருவியை பயன்படுத்துற மாதிரி இன்னொரு கருவி தான் கட்டரபார்ன்ற கருவியை இப்போ புதுசா அறிமுகப்படுத்திருக்கிறோம். இந்த கட்டரபார் பயன்படுத்தும் போது முழுக்க முழுக்க உங்க சோளப்பயிர்ல வந்து கம்ப்ளீட்டா மிஷினரியை பயன்படுத்தி அறுத்து வண்டிக்கு நடுவுல போட்டு நாலு நாள் காஞ்சதுக்கு அப்புறம் பேலர் விட்டு கட்டி நீங்க வந்து கம்ப்ளீட்டா மிஷினரி பயன்படுத்துறதுக்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்கு. இந்த கட்டரபாரை பத்தி மேலும் த- தகவல் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அல்லது எங்களை கிளைகள் நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் இருக்கு. நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் உங்க இடத்துக்கே நாங்க டெலிவரி செஞ்சு கொடுக்க ரெடியா இருக்கிறோம்.